தகப்பன் இல்லை நீ கவலைப்படாத. உன்னுடைய தகப்பனுக்கு நான் வாக்கு கொடுத்தேன், ஆனா அவர் இல்லை நீ கவலைப்பட வேணாம். உன் தகப்பனுடைய தேவன் நான் உனக்கும் தேவனா இருக்கிறேன் கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. உங்களுடைய முன்னோர்களுக்கு கர்த்தர் தெய்வமா இருந்திருப்பார் என்று சொன்னால் உங்களுக்கும் அவர் தேவனா இருப்பார். உங்கள் தகப்பன் தாய்க்கு என்ன வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அதை உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவார். இப்ப ஈசாக்கு தனிமையில் இருக்கிறாரு. அங்க மிகப்பெரிய பஞ்சம், என்ன பண்றதுன்னு தெரியல. வேற ஒரு பிளான் அவருக்குள்ள ஓடுது, எகிப்துக்கு போலாமன்னு. உடனே ஆண்டவர் வந்துட்டாரு, நீ இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னை பிளஸ் பண்றேன். என்ன நடந்தது தெரியுமா? கர்த்தர் ஈசாக்குக்கான இடத்தை அவர் பெரிதாக்கி கொடுத்தார், அவன் பெருகும்படியாக. இப்ப இருக்கிற இடம் ரொம்ப நெருக்கமா இருக்குதா? கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, புதிய இடங்களை வாங்குவீங்க, புதிய வீடுகளை கட்டுவீங்க. ஹல்லேலூயா. நீங்க வியாபாரம் பண்றதுக்கு இடம் நெருக்கமா இருக்குதா? அதுக்குன்னே பெரிய இடத்தை கர்த்தர் கொடுப்பாரு. விசுவாசிக்கிறீங்களா? இந்த ஆண்டு உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ரெகோபோத் துவங்கி விட்டது.